ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம். பஞ்சாட்சரனான சிவனை பற்றிய கீர்த்தனை பாடுவோமா? ஒன்றானவன் அவனே பலவானவன். பார்வதி பரமேஸ்வரன், பார்வதி பரமேஸ்வரன், இமய பர்வதத்தின் நிறையீஸ்வரன், இமய பர்வதத்தின் நிறையீஸ்வரன், பஞ்சபூதங்களான பூதேஸ்வரன், பஞ்சபூதங்களான பூதேஸ்வரன், நமசிவாய என்னும் பஞ்சாட்சரன், நமசிவாய என்னும் பஞ்சாட்சரன், பார்வதி பரமேஸ்வரன். மண்ணுலகில் லிங்க வடிவானவன், மண்ணுலகில் லிங்க வடிவானவன், விண்ணுலகில் ருத்ர நிலையானவன், விண்ணுலகில் ருத்ர நிலையானவன், அஸ்திர சஸ்திரங்களின் அதிபதியானவன், அஸ்திர சஸ்திரங்களின் அதிபதியானவன், ராமநாமம் ஜபிக்கும் ராமேஸ்வரன், ராமநாமம் ஜபிக்கும் ராமேஸ்வரன். விடமுண்டவன் நீலகண்டனானவன், விடமுண்டவன் நீலகண்டனானவன், இடமான பாதியை இடமான பாதியை பார்வதிக்கு தந்தவன், இடமான பாதியை பார்வதிக்கு தந்தவன், மதுரை மீனாட்சியை மனம் பூண்டவன், மதுரை மீனாட்சியை மனம் பூண்டவன், காஞ்சி காமாட்சியை மணந்த ஏகாம்பரனானவன், காஞ்சி காமாட்சியை மணந்த ஏகாம்பரனானவன். பன்னிரு ஜோதிர்லிங்கம் மானவன், பன்னிரு ஜோதிர்லிங்கம் மானவன், தென்னகத்தே பஞ்சபூத ஸ்தலமானவன், தென்னகத்தே பஞ்சபூத ஸ்தலமானவன், அறுபத்து மூவர்க்கு கட்டுண்டவன், அறுபத்து மூவர்க்கு கட்டுண்டவன், பஞ்ச சபை தன்னில் ஆடி நின்றவன், பஞ்ச சபை தன்னிலே ஆடி நின்றவன், பார்வதி பரமேஸ்வரன், இமய பர்வதத்தின் நிறையீஸ்வரன் பஞ்சபூதங்களான பூதேஸ்வரன் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சரன் நமச்சிவாயா என்னும் பஞ்சாட்சரன். சிவனடியார்களுக்கு சமர்ப்பணம். ஓம் நமச்சிவாய. ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.